வணக்கம். மனம் கவர்ந்த பங்குச்சந்தை அப்படிங்கிற இந்த தொடரில் வார நாட்களில் நம்ம பங்குகளை பற்றி பார்த்துக்கிட்டு வரோம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமை இரண்டாவது முறையாக இந்த வாய்ப்புகள் தரக்கூடிய பங்குகள் என்னன்றதை பார்க்குறதுக்கு முன்னாடி புதிதாக இணைந்துள்ள அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். உங்களுடைய லைக்ஸ், கமெண்ட்ஸ் மற்றும் சப்ஸ்கிரிப்ஷன் மூலிமா நீங்கள் கொடுத்துட்டு வர்ற ஆதரவுக்கு மிக்க நன்றி. இன்று செவ்வாய்க்கிழமை இருபதாம் தேதி நம்ம மார்க்கெட்டினுடைய க்ளோசிங்லாம் நல்லா தாராளமாக எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி இருக்கக்கூடிய சுச்சுவேஷனில் புது பங்குகளை எங்கே சார் போய் தேர்ந்தெடுத்து செய்கிறது அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கெல்லாம் தோணலாம். நியாயமான விஷயந்தான். இருந்தாலும் கூட ஒரு முதலீட்டாளர்களாக நமக்கு இப்படி ஒரு இறக்கம் வர்றது அப்படிங்கிறது சில நேரங்களில் ஒரு நல்ல ஒரு தரமான வாய்ப்பாக நமக்கு அமைஞ்சிரும். அதாவது ஒரு பர்டிகுலராக நம்ம ஒரு ஸ்டாக்கில் இன்வெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சா கூட அந்த பர்டிகுலர் ஸ்டாக்கில் நமக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியாமல் அது ரேட்டு ஏறிக்கிட்டே போய்கிட்டே இருக்கும்போது நமக்கு வாய்ப்புகள் கிடைக்காம போய்கிட்டே இருக்கும். அப்படிப்பட்ட ஸ்டாக்குகளில் முதலீடு செய்கிறதுக்கு ஒரு சின்ன வாய்ப்புகள் நமக்கு இந்த நேரத்தில் கிடைக்கலாம். அதே சமயத்தில் இறங்கி வரும்போது நமக்கு சந்தர்ப்பங்கள் அதுதான். இறங்காமல் அப்படியே மேலேயே போய்கிட்டே இருந்துச்சு அப்படின்னா நமக்கு முதலீட்டு சந்தர்ப்பமே இல்லாமல் போயிடும். அப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை இழந்துட்ட ரெண்டு விஷயங்கள்னால் ஒன்று கோல்டும் சில்வரும் தான். வாய்ப்பே இல்லாமல் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நாளும் தவிச்சுக்கிட்டு மேலே போய்கிட்டே தான் இருக்க ஒழிய வாய்ப்பு கீழே தராமல் போய்கிட்டு இருக்குது. ஸோ அந்த வகையில் gold அண்ட் சில்வரினுடைய ஏற்றத்துக்கு ஏற்றாற் போல் ஒரு அவேர்னஸாக தான் நான் gold அண்ட் சில்வரை பற்றி நான் சொல்லிட்டு வரேன். ஒவ்வொரு வாரமும் தங்கத்துலேயும் வெள்ளியிலையும் முதலீடு செய்திருக்கிறவங்களுக்கு எப்படி அடுத்தடுத்த லெவல்ஸுக்கு அது போகுதோ அந்தந்த லெவல்ஸை நான் கொடுத்துட்ருக்கேன். எங்கே சப்போர்ட் எடுக்கும், எந்த இடத்துல வந்து திரும்புறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து ஒரு அவேர்னஸ்க்கு தான் கொடுக்குறோமே ஒழிய உங்களுக்கு சரி வாங்கிக்கிட்டே இருங்க தங்கத்தைன்னெலாம் நான் வந்து வற்புறுத்தி சொல்கிற விஷயமா இருக்காது. அதே சமயத்தில் இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம முதலீடு செய்கிறதுக்கு, சொற்பமாக முதலீடு செய்கிறதுக்கு இடிஎஃப் முறைகளை நம்ம கையாளுறதும் ரொம்ப நல்லது. இப்போ நான் gold அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி நிலவர பிரகாரம் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது டாலரில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. நான் போன சனிக்கிழமையே கொடுத்துருந்தேன், நாலாயிரத்தி அறநூறுக்கு மேலே கொஞ்சம் ஜம்ப் ஆகி போயிடுச்சுன்னா நமக்கு அடுத்த கட்டமாக நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பதுங்கிற லெவலுக்கு போகும் டாலர் வேல்யூலன்னு. அதை இப்போ கடந்து மேலே நின்றுக்கிட்டு இருக்குது. அடுத்த லெவலாக நம்ம பார்க்குறது நாலாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு அப்படிங்கிற அடுத்த லெவல் இருக்குது. அதையும் தாண்டிச்சுன்னா ஐயாயிரத்தி நூற்றி எண்பது வரைக்கும் அடுத்த கட்டமாக போகிறதுக்கு வாய்ப்புகள் கோல்டில் இருக்குது. இதெல்லாம் லெவல்ஸ், டார்கெட் கிடையாது, லெவல்ஸ் அப்படிங்கிறத மனசில் கவனமாக பார்த்துங்க. அதே சமயத்தில் நாலாயிரத்தி எழுநூற்றி முப்பது கீழே கொண்டு வந்து ஒரு க்ளோசிங் கொடுக்குற சந்தர்ப்பம் ஏற்பட்டால், இப்போ இன்றைக்கி பர்டிகுலராக இன்றைக்கி நாளை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒரு கேப் அப் ஓப்பனாக தான் போயிருக்கு மேலே.
ஸோ அந்த வகையில் திரும்பி ஏதாவது கீழே வந்து க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நமக்கு மறுபடியும் அந்த நாலாயிரத்தி அறநூறுக்கோ அல்லது நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறுன்ற அந்த சப்போர்ட் லெவலுக்கோ வர்றதுக்கு ஒரு வாய்ப்புகளாக கோல்டில் இருக்கலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. மேலே இந்த மூன்று லெவல்கள் இருக்குது. கீழே வரும்போது நமக்கு அடுத்தடுத்து இருக்கக்கூடிய லெவல்ஸை தான் நாலாயிரத்தி அறநூறும் நாலாயிரத்தி நானூற்றி தொண்ணூறும் நமக்கு இருக்குங்கிறத கவனத்தில் வச்சுங்க. இது ஒரு அவேர்னஸாக நான் காட்டணும் அப்படிங்கிறதுக்கு தான் நான் எடுத்து வச்சுக்கிட்டு இருக்கேன். ஏன்னா மார்க்கெட் மேலே போய்கிட்டே இருக்கும்போது எந்த இடத்துலலாம் தடுப்புகள் வரலாம் அப்படிங்கிறத உங்களுக்கு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக தான் வேர்ல்டு மார்க்கெட்டை நான் எடுத்து போடுறது. அதே சமயத்தில் அதுக்கு ஈக்குவலண்ட்டாக நீங்கள் இங்கே முதலீடு செய்கிறதுக்கு என்ன செய்யலாம், கீழே இறங்கி வந்தால் என்ன மாதிரி முதலீடுகளில் செய்யலான்னா ஃபிசிக்கலாக வாங்குறவங்க தாராளமாக நீங்கள் ஃபிசிக்கலில் வாங்கிக்கலாம். அதே சமயத்தில் இந்த சாஃப்ரின் கோல்டுன்ற பாண்ட்ஸில் வாங்குறவங்க வாங்கலாம். அது இல்லாமல் இந்த gold இடிஎஃப்னு இருக்கு இல்லையா, அதாவது இப்போ நமக்கு சொல்லப்போனால் ஒரு கிராம் வாங்கணுன்னாலே இன்றைக்கி நமக்கு வந்து குறைந்தபட்சம் நமக்கு தேவையான தொகை வந்து பதிமூணாயிரத்தி எண்ணூறுரூவா வரைக்கும் வந்துருச்சு இன்றைக்கி சாயந்தரம் நிலவரம் பிரகாரம் பார்க்க போனீங்கன்னா. அப்படி இல்லாமல் ஒரு சிம்பிளாக நம்ம ட்ரேடிங் ஆப்லேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முதலீடு செய்துக்கிறதுக்கு வழி இருக்கா அப்படின்னா gold பீஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மாதிரியான இடிஎஃப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நீங்கள் முதலீடு செய்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதில் என்னென்னா உங்களுக்கு நீங்கள் ஒரு பத்து ஷேர்ஸ், அதாவது பத்து யூனிட்ஸ் வரைக்கும் நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ரூபா மேனிக்கு ஒரு ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபாயிலேருந்து ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூவாய்க்குள்ளே உங்களுக்கு ப்ரோக்கரேஜ் எல்லாம் சேர்த்து டேக்ஸஸ் எல்லாம் சேர்த்து வரலாம். ஸோ அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக வாங்கணும் அப்படின்னா இந்த மாதிரி வாங்குறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். இறங்க இறங்க நீங்கள் வாங்கிட்டு வரலாம். ஏன்னா கோல்டில் வந்து நமக்கு ரொம்ப குறையிறதுக்கு வாய்ப்புகள் கிடைக்கலனாலும் கிடச்சிதுன்னா நமக்கு அதை சந்தர்ப்பமாக பயன்படுத்துறதுக்கு நமக்கு வாய்ப்புகளாக இருக்கும். அந்த வகையில் இன்றைக்கி நான் அந்த gold இடிஎஃப்பை பொறுத்தளவில் பார்த்தீங்க அப்படின்னா நானும் இதில் வந்து என்னுடைய இன்வெஸ்ட்மெண்ட்ஸை நான் கொடுத்துருக்கேன். இன்றைக்கி நான் காட்டுறது வந்து நிப்பான் இந்தியா இடிஎஃப் gold பீஸில் எடுத்து ஒரு உதாரணத்துக்கு காமிச்சிருக்கேன். அடுத்ததாக நம்ம Silver வந்து வேர்ல்டு மார்க்கெட்டில் இன்றைக்கி தொண்ணூற்றி மூணு புள்ளி எழுபத்தைந்து டாலரில் இப்போ ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஆல்மோஸ்ட் தொண்ணூத்தஞ்சு டாலருக்கு மேலே தொண்ணூத்தாறு டாலரை நெருங்கி போயிட்டு கிட்ட போயிட்டு கீழே இறங்கி வந்திருக்கு. அந்த ஓட்டம் இருந்தாலும் கூட ஒரு நாலு பர்சன்ட் பாசிட்டிவாக தான் இருந்துக்கிட்டு இருக்குது. என்னுடைய கணிப்பு பிரகாரம் தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபது தான் போன வாரத்தினுடைய நான் லெவல்ஸாக வச்சுருந்தேன். அதில் இந்த ரெண்டு நாட்களில் இதனுடைய ஏற்றத்தை பார்க்க போகும்போது அதுக்கு அடுத்த கட்டமாக இது எங்கே செல்லறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும்னா தொண்ணூற்றி ஏழு புள்ளி நாற்பதுங்கிற அடுத்த டாலர் வேல்யூவில் நான் பார்க்குறேன். அதையும் தாண்டி க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா நூற்றி அஞ்சு புள்ளி தொண்ணூறுன்ற வேல்யூவுக்கு Silver போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. கீழே தொண்ணூற்றி ரெண்டு புள்ளி இருபதுங்கிறது சப்போர்ட் லெவலாகவும், அதற்கு கீழே எண்பத்தாறு புள்ளி நாற்பத்தைந்து அப்படிங்கிறது அதுக்கு அடுத்த சப்போர்ட் லெவலாகவும் டாலர் வேல்யூவில் சில்வருக்கு இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இருக்கக்கூடிய மார்க்கெட் வேல்யூவில் நம்முடைய இந்திய வெள்ளி விலைன்னு பார்த்திங்கன்னா ஒரு கிராம் முந்நூற்றி முப்பது ரூபா அப்படிங்கிற லெவலில் ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. ஸோ அந்த பர்டிகுலராக நம்மளால் அவ்வளவு காஸ்ட்டாக கொடுத்து வாங்க முடியாதவங்க, இல்லை டேரெக்டாக அதில் போய் ஃபிசிக்கலாக இன்வெஸ்ட் பண்ண முடியாதவங்க Silver பீஸில் இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் பார்த்தீங்க அப்படின்னா Silver பீஸ்ன்னு இருக்குது, இரநூத்தி தொண்ணூற்றி ஏழு ரூபாயில் இருக்குது நிப்பான் இந்தியாவு. இது மாதிரி நிறையா இருக்குது, மற்ற கம்பெனிகளும் நிறையா இடிஎஃப் ஃபண்ட்ஸ் இருக்குது. பட் ஆனால் என்னென்னா இதில் ரொம்ப கம்மியாலாம் ஒன்றும் இடிஎஃப்ஸில் இல்லை, எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ரேஞ்சஸில் தான் நான் பார்த்த வகையில் இருக்குது. ஸோ கம்மியாக இருக்கிறதுல உங்களுக்கு பர்சன்டேஜ் ஆஃப் ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குங்கிறத நீங்கள் மணி கண்ட்ரோல் டாட் காமில் போய் பார்த்தீங்கன்னா தெரியும். இடிஎஃப்பில் எப்படி வந்து டாப் ஃபைவ் இடிஎஃப்னு Silver பீஸ்ன்னு போட்டிங்கன்னா அதிலே வந்துடும். அதே மாதிரி gold பீஸில் போட்டிங்கனாலும் வந்துடும். அதில் வருஷ கணக்கில் பார்த்தீங்கன்னா மூணு வருஷம் அஞ்சு வருஷம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா எந்த இதில் நல்லா பர்ஃபார்ம் பண்ணியிருக்குன்றதை அவங்களே டாப் ஃபைவ்ல காமிச்சிருவாங்க. ஸோ அதை பேஸ் பண்ணி கூட நம்ம இந்த மாதிரியான Silver பீஸு அது இதுன்னு வாங்கலாம். கொஞ்சம் ஃபிசிக்கலாக வச்சுக்கிறதுக்கு முடியாதவங்களுக்கு இது கொஞ்சம் ஈஸியான வேவாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் எடுத்து காமிச்சிருக்கேன். ஸோ இது வந்து ஒரு முக்கியமான விஷயமாக நான் ஏன் சொல்கிறேன்னா, இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலையில் டெய்லி தங்கம் விலையும் வெள்ளி விலையும் ஏறிக்கிட்டே போகிறதுனால இது ஒரு வாய்ப்புகள் நமக்கு மா மார்க்கெட்டில் இருக்குது அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்து கொடுத்துருக்கேன். அதுக்காக அதிகப்படியாக கொண்டு போய் ஒரே விஷயத்தில் முதலீடு செய்திடாதீங்க. எல்லாத்துலேயுமே நம்ம ஸ்ப்ளிட் பண்ணி போடுறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறத கவனத்தில் கொள்ளுங்கள். அடுத்தபடியாக நம்ம பங்குச்சந்தையில் நாம் ஏற்கனவே பார்த்த சில பங்குகள்லேருந்து ஒரு சில அலர்ட்ஸை நம்ம பார்க்கலாம். அந்த அலர்ட்ஸை நம்ம பார்க்குறதுக்கு முன்னாடி நிஃப்டியினுடைய இன்றைக்கி க்ளோசிங்கை பாருங்கள். இருபத்தைந்தாயிரத்தி இரநூத்தி முப்பத்தி ரெண்டு அப்படிங்கிறது வந்து நமக்கு க்ளோசிங் அன்றைக்கி மார்க்கெட் முடிஞ்சிருக்கு. கிட்டத்தட்ட இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூறுக்கு மேலே சென்ற ஒரு பங்குச்சந்தை, அதாவது உச்சம்னு பார்த்திங்கன்னா இருபத்தி ஆறாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி மூணில் போய் டச் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கான லோ அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தைந்தாயிரத்து நூற்றி எழுபத்தி ஒன்று அப்படிங்கிறது வந்திருக்கு. ஸோ இந்த இடத்துல அது கொஞ்சம் சப்போர்ட் எடுத்து நின்றதுக்கு இன்றைக்கி காரணம் அப்படின்னு நான் பார்க்குறது என்னென்னா, எக்ஸ்போனன்ஷியல் மூவிங் ஆவரேஜ்னு சொல்லுவாங்க, இஎம்ஏன்னு சொல்லுவாங்க. இதனுடைய டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை நான் சில நேரத்தில் வச்சு பார்ப்பேன். எங்கே வந்து இது அடுத்தபடியாக ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கிறதுக்கான வாய்ப்புகள் பிடிச்சிக்கிறதுக்கு எங்கே வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த twenty five thousand one sixty அப்படிங்கிற அந்த ஒன் சிக்ஸ்டி டூன்னு காட்டும் இதில் ஒன் சிக்ஸ்டி லெவல்ஸில் நமக்கு அந்த லெவல் வந்து இன்றைக்கி கரெக்டாக அந்த இடத்துல வந்து ஆல்மோஸ்ட் நெருங்கி வந்து டச் பண்ணி நின்றுருக்கு. ஸோ இதற்கு கீழே போகும்போது இதற்கு கீழே க்ளோசிங் கொடுத்துச்சு அப்படின்னா கொஞ்சம் வீக்னஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். இப்போ சில நாட்களாகவே பார்த்திங்கன்னா அந்த லெவலுக்கு கீழே க்ளோசிங் இல்லாமல் எவ்வளோ அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள். இந்த கீழே போகிற அந்த லைனை பார்த்தீங்கன்னா தெரியும், சிகப்பு கலர் லைன் அப்படி அலை மாதிரி வளைஞ்சு வளைஞ்சு போகுது இல்லையா? அது வந்து எத்தனை மாத காலங்களாக தடுக்கப்பட்டிருக்கு பாருங்கள்.
அந்த தடுக்கப்பட்டிருக்கிறதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா மேலே போக விடாமல் சில காலங்கள் தடுக்கப்பட்டிருக்கும். அப்படி மேலே போனால் கூட ஒரு ரெண்டு மூணு நாட்கள் நிற்கும், நாலாவது நாள் திருப்பி உள்ளே ஓடியாந்துடும். அந்த மாதிரியே மெயின்டைன் பண்ணாங்க. அதை உடச்சி மேலே போகும்போது இதுக்கு கீழே போகாத வரைக்கும் நிஃப்டி வந்து எவ்வளோ ஸ்ட்ராங்காக தடுக்கப்பட்டு நிறுத்தப்பட்டிருக்குன்னு பாருங்கள். அதை உடச்சி அது மேலே போகும்போது பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து மேலே போய்கிட்டு தான் இருந்துச்சு. இப்போது இந்த கடந்த வாரம் இந்த ட்ரம்ப்பினுடைய அறிவிப்பினால் நமக்கு பங்குச்சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுத்து இறக்கத்தை கொடுத்துட்டு வருது. இருந்தாலும் இந்த ஆவரேஜ் கிட்ட வரும்போது நமக்கு ஒரு தடுப்பு ஏற்பட்டு இன்றைக்கி நிறுத்தப்பட்டிருக்கு. இதை உடச்சி கீழே க்ளோசிங் வரும்போது வீக்லி க்ளோசிங்கில், இப்போ நான் வச்சுருக்கிறது டே சார்ட்டு, வீக்லி க்ளோசிங்கில் இதுக்கு கீழே கொடுத்துச்சு அப்படின்னா பங்குச்சந்தையில் கொஞ்சம் வீக்னஸ் வர்றதற்கு சில காலங்களுக்கு வாய்ப்புகளாக மாறிடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுங்க. அதுக்காக ரொம்ப இறங்கி போயிடுமாங்க, கீழே போயிடுமாங்க அப்படிலாம் கிடையாது. நம்ம கீழே சப்போர்ட் லெவல்ஸ் இந்த இப்போ இருபத்தி நாலாயிரத்தி அறநூற்றி பத்துங்கிறதே ஒரு ம ரொம்ப முக்கியமான சப்போர்ட் லெவலாக நான் பல மாத காலங்களாக அது இருந்தது நான் பார்த்துருக்கேன். அந்த இடத்துக்கு கீழே போனாலும் கூட ஒரு சில நாட்கள் மட்டும்தான் இருக்கும், அதுக்கு அடுத்து சில நாட்களில் மேலே கொடுத்துருவோம். இது நான் பல முறை இந்த நிஃப்டியை பற்றி நான் போடும்போதே நான் போட்டு பல பேருக்கு காமிச்சு அந்த இடம் நல்ல ஒரு சப்போர்ட்டாக இருக்குங்கிறத காமிச்சிருக்கேன். அதில் கீழே இருபத்தி நாலாயிரம் இது ரொம்ப முக்கியமான இடம். பட் இதெல்லாம் வரணும் அப்படின்னா நான் சொன்ன மாதிரி இந்த பர்டிகுலர் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே க்ளோசிங் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுன்னா தான் நமக்கு அதற்கு கீழே வர்றதுக்கான ஒரு வாய்ப்புகளை பங்குச்சந்தை தரும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. இது ஒரு நம்ம பார்க்க வேண்டிய விஷயங்களில் இதுவும் ஒரு விதமான ஒரு டெக்னிக். இப்படியும் வந்து இந்த இடத்துல இருந்து தடுக்கப்பட்டு திரும்புறதுக்கு வாய்ப்புகள் இருக்கும்னு சொல்லக்கூடிய ஒரு சின்ன டெக்னிக்கு. ஸோ அது வந்து ஒவ்வொன்றத்தையும் நம்ம அப்பப்போ நமக்கு வாய்ப்புகள் கிடைக்கும்போது சேர்த்துக்கணும். இந்த சூழ்நிலையில் இப்படிப்பட்ட ஒரு நிலைமை இருக்கும்போது இது ஒரு வேளை தடுத்து நிறுத்துதா நம்ம பங்குச்சந்தையை இதற்கு கீழே போக விடாமல் இந்த லெவலில் தடுத்து நிறுத்துதான்றதையும் நம்ம வரக்கூடிய காலகட்டங்களில் பார்க்கணும். எப்படியும் தொடர்ந்து ஏறக்கூடிய படங் பங்குகள்ன்றது சிலது நமக்கு இருக்குது. அப்படிப்பட்ட பங்குகள் இந்த மாதிரி பேனிக் சுச்சுவேஷன்ஸில் தான் நமக்கு நல்லா இறங்கி வரும். அப்படி வரும்போது அதில் நமக்கு முதலீடு செய்கிறதுக்கு சந்தர்ப்பம் இந்த மாதிரி நேரங்களில் கிடைக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஸோ இறக்கம் வரும்போது அதை பயன்படுத்திக்கிறதுக்கு நிறைய வழிகள் இருக்குது. அதே சமயத்தில் பேனிக் ஆகாதீங்க. ஐயோ இவ்வளோதானா மார்க்கெட் முடிஞ்சு போச்சான்னு அவசரப்பட்டு பொசிஷன்ஸை நம்ம லாஸில் க்ளோஸ் பண்ணிடலாமா அப்படி இப்படிலாம் முடிவு பண்ணாதீங்க. சில விஷயங்கள் நமக்கு சில நேரங்களில் ஒரு சில காலகட்டங்கள் இப்படி இருக்கும். பங்குச்சந்தையில் தொடர்ந்து ஏறிக்கிட்டே இருக்கிறதாலும் அதில் ஒரு சுவாரஸ்யம் இருக்காது. இறங்கி ஏறும்போது தான் நமக்கு அடுத்தடுத்த சரியான ரெசிஸ்டன்ஸ் லெவலும் சப்போர்ட் லெவல்ஸும் நமக்கு ஸ்ட்ராங்காக கிடைக்குங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய ஏற்கனவே என்னுடைய சேனலில் சொன்ன சில பங்குகளினுடைய அலர்ட்ஸை பார்க்கலாம். அசோக் லேலண்டை பற்றி சொல்லணும்னு நினச்சேன். என்னென்னா நம்ம நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்தோம். ஒரு ரெண்டு வாரங்களுக்கு முன்னாடியே நான் அலர்ட்டாக சொன்னேன், கொஞ்சம் பாருங்கள், அது ரொம்ப நெருக்கத்தில் வந்து அந்த இடத்துல இந்த ஒரு மாதிரியான ஒரு டோஜி பேட்டர்ன்ஸ் க்ளோசிங் வந்துச்சுன்னாலே அதற்கு கீழே ஒரு கன்ஃபர்மேஷன் க்ளோசிங் வரும்போது, இதுதான் கன்ஃபர்மேஷன், ஒரு லெவலுக்கு மேலே போகாமல் அடுத்து ஒரு கன்ஃபர்மேஷன்ஸ் வரும்போது நம்ம கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படிங்கிறத நம்ம சொல்கிறதுக்கு இதுக்கு தான். உடச்சதுன்னா அடுத்த லெவலுக்கு வருது. இது வந்து வீக்லி க்ளோசிங்கில் ஸ்ட்ராங்காக அடுத்தடுத்த லெவல்ஸ் கொடுத்து வந்துச்சு அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு அடுத்த சப்போர்ட் லெவலுக்கு வந்துடும். ஒருவேளை இதற்கு கீழே வாங்கி வச்சுருக்கிறவங்களுக்கு ரொம்ப வலி தெரியாது. இன்னும் இடப்பட்ட காலகட்டத்தில் வாங்கியிருக்கிறவங்களுக்கு டெஃபினட்டாக ஒரு இடத்த கீழே கட் பண்ணி வர்ற மாதிரி இருக்கும். அப்போ அவங்க எந்த இடத்த பார்க்கணும் அப்படின்னா நூற்றி ஐம்பத்தி ஆறுங்கிறத ஒரு சப்போர்ட் லெவலாக பார்க்கணும். அந்த சப்போர்ட் லெவலுக்கு வந்து அது திரும்புதா அப்படிங்கிறத பார்க்கணும். உடச்சிருச்சு அதற்கு கீழே போகுது அப்படின்னா நூற்றி முப்பத்தி மூணு வரைக்கும் அடுத்து ஸ்ட்ராங்காக க்ளோசிங் ஆனிச்சுன்னா நமக்கு எப்படி நமக்கு மேலே ஏறி போகும்போதும் ஒவ்வொரு தடவை ஸ்ட்ராங் க்ளோசிங் வைக்குதோ அதே மாதிரி கீழே உடச்சி வரும்போது ஸ்ட்ராங் க்ளோசிங் வைக்கும்போது அடுத்தடுத்த பேஸ் சப்போர்ட்ஸ் லெவல்ஸுக்கு போகிறதுக்கு வாய்ப்புகளாக மாறிடும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. பட் இது வந்து ஒரு உதாரணத்துக்கு தான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த லெவலில் தான் இப்படி தான் இருக்குன்ட்டு. நாளைக்கே மார்க்கெட் திரும்பிச்சுன்னா ஆட்டோ செக்டர்ஸும் திரும்பி மேலே போகக்கூடிய சந்தர்ப்பம் ஏற்பட்டால் நடுவுலேயே எங்கேயாவது ஒரு இடத்துல, குறிப்பாக சொன்னோம்னா இந்த பெரிய கேண்டில் இருக்குது பாருங்கள், இது வந்து ஒரு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுத்துருக்கு. இந்த நூற்றி எழுபத்தி மூணு முப்பத்தெட்டு தான் இதனுடைய லோயர் லெவலாக இருக்குது. அந்த லெவலுக்கு வந்து கூட டக்குன்னு மார்க்கெட் கண்டிஷன் மாறுது அப்படின்னா திரும்பி மேலே போகிறதுக்கு வாய்ப்புகளாக இருக்கும். வரட்டும், இந்த வாரங்கள்லையோ இல்லை அடுத்த வாரங்கள்லையோ அதனுடைய சந்தர்ப்பங்கள் மாறுச்சுன்னா நம்ம இந்த எக்ஸாம்பிளே எடுத்து திருப்பி மார்க்கெட்டில் வாட்ச் பண்ணி நம்ம பார்த்துட்டு செய்கிறதுக்கு சௌகரியமாக இருக்கும் அப்படிங்கிறத மனதில் வச்சுக்கோங்க. ஏன்னா இப்போ இருக்கக்கூடிய குளோபல் சுச்சுவேஷன், இந்த ஜியோ பொலிட்டிக்கல் சுச்சுவேஷனுக்கு நமக்கு இந்த மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. இருந்தாலும் இன்னும் ஒரே வாரத்தில் நமக்கு நம்ம இந்தியன் கவர்மெண்ட்டுடைய பட்ஜெட்டுன்றது வரப்போகுது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் ஞாயிற்றுக்கிழமை பிப்ரவரி ஒன்றாம் தேதி அன்றைக்கி தான் நமக்கு பட்ஜெட். ஸோ இந்த பர்டிகுலர் ஒன்றாம் தேதி அன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை முழு நேரம் பங்குச்சந்தை உண்டு அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், இருந்தாலும் தெரியாதவங்களுக்கு இது ஒரு அவேர்னஸாக நான் சொல்லிடுறேன். ஸோ சண்டே ஒரு நாள், அதாவது பிப்ரவரி ஒன்றாம் தேதி நமக்கு மார்க்கெட் இருக்குங்கிறத கவனத்தில் கொண்டுங்க. ஸோ அன்னைக்கு அதில் வரக்கூடிய அறிவிப்புகளுக்கு தகுந்த மாதிரி பங்குச்சந்தையில் சில மாற்றங்கள் வர்றதுக்கும் நமக்கு வாய்ப்புகள் இருக்குது. அது ஏற்றமாக இறக்கமாங்கிறது அன்றைக்கி படிக்கக்கூடிய பட்ஜெட்டை பொறுத்து இருக்குது. ஸோ அதுக்குள்ளே நம்ம பெருசாக போக வேண்டாம். இருந்தாலும் அதில் ஒரு வேளை ஏதாவது குறிப்பிட்ட செக்டார்ஸுக்கு அதனுடைய செயல்பாடுகளுக்கு ஏற்றாற் போல் அவங்க கொடுக்கக்கூடிய பட்ஜெட்டுக்கு ஏற்றாற் போல் மாற்றங்களும் வரலாம் அப்படிங்கிறதுலையும் கவனம் வைங்க. இப்போ இன்றைக்கி இந்த சுச்சுவேஷன்லேயும் என் கண்ணில் ஒரே ஒரு ஸ்டாக் வந்து இன்றைக்கான வாய்ப்புகள் தரக்கூடிய பங்குகளாக நான் பார்த்துருக்குறேன். ஸோ அதையும் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ஸோ அது வந்து கண்டிப்பாக நீங்கள் எடுத்து செய்யுங்கன்றதுக்காக சொல்லப்படுற விஷயம் இல்லை, கண்ணில் பட்டிருக்கக்கூடிய வாய்ப்புகள் தரக்கூடிய பங்கு. ஏன்னா இந்த சுச்சுவேஷன்லேயும் மார்க்கெட்டுக்கு ஆப்போசிட்டாக அது இருக்குது அப்படிங்கிறத பார்த்துருக்கேன். அது என்ன பங்குன்றதை இன்றைக்கான பங்கை பார்த்துருவோம்.
இன்றைக்கான பங்காக நான் தேர்ந்தெடுத்திருக்கிறது ஜிந்தால் சா. இதை ஏன் தேர்ந்தெடுத்தேன் அப்படிங்கிறத வந்து நான் வந்து சொல்லணும் அப்படின்னா நூற்றி எண்பத்தாறு ரூபா எண்பது காசில் முடிஞ்சிருக்கு. இது வீக்லி க்ளோசிங்கில் பார்க்க போகும்போது பார்த்திங்கன்னா இந்த நூற்றி ஐம்பதுங்கிறது ஒரு ஸ்ட்ராங் சப்போர்ட் லெவலாக இருந்து அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக நான் வந்து கிட்டத்தட்ட முந்நூற்றி எழுபத்தைந்து வரைக்கும் போயிட்டு மறுபடியும் அதே நூற்றி ஐம்பதுக்கு வந்து ஒரு சப்போர்ட் எடுத்து நின்றுக்கிட்டு இருக்கு. குறிப்பாக இந்த இரண்டு நாட்களாக ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்து மேலே போய்கிட்டு இருக்கு. இந்த டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜுக்கு கீழே வந்து க்ளோசிங் கொடுத்து அதே டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை நெருங்கி கொண்டு போய் நிறுத்தியிருக்காங்க. இந்த two hundred days moving average நூற்றி எண்பத்தி ஏழு ரூபா முப்பத்தஞ்சு காசு அப்படிங்கிறது இந்த லெவலில் இருக்குது. ஆல்மோஸ்ட் அதுக்கு பக்கத்தில் தான் அதனுடைய க்ளோசிங் ஆனது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒருவேளை இந்த வாரம் அதை கடந்து செல்லக்கூடிய வாய்ப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா நமக்கு இந்த டூ ஹண்ட்ரட் டேஸ் மூவிங் ஆவரேஜை தாண்டி க்ளோசிங் வச்சுதுன்னா மறுபடியும் அது ஸ்ட்ராங் ஆகிறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கலாம். அப்படிங்கிறதுனால அப்படி தந்துச்சு அப்படின்னா முதல் லெவலாக நான் பார்க்குறது இரநூத்தி நான்கு அப்படிங்கிற முதல் லெவல் கிடைக்கும். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா இரநூத்தி முப்பத்தி ஒன்பது அப்படிங்கிறது ரெண்டாவது லெவல். அதையும் தாண்டி ஒரு ஸ்ட்ராங் க்ளோசிங் கொடுத்தா இரநூத்தி அறுபத்தி ஏழு அப்படிங்கிறது ஒரு மூன்றாவது லெவலாக ஒரு ஷார்ட் டேர்ம் ட்ரேடுக்கு இது வாய்ப்புகளை தரலாம் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். காரணம் என்னென்னா இந்த பர்டிகுலர் ஸ்டாக் வந்து இப்போ ரீசெண்டாக அதனுடைய ரிசல்ட் வந்திருக்கு. ஸோ அதனுடைய இம்பேக்டாக கூட இருக்கலாம் இன்றைக்கி பர்டிகுலராக இந்த ஸ்டாக் ஏறினதுக்கு. இந்த ரெண்டு நாளில் வாய்ப்புகள் வரக்கூடிய நாட்களில் தந்துச்சுன்னா மட்டும் இதில் முயற்சி எடுக்கலாம். அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நூற்றி தொண்ணூறுக்கு மேலே ஸ்ட்ராங்காக க்ளோசிங் கொடுத்துச்சுன்னா மட்டும் நமக்கு அடுத்தடுத்து மூவ் ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக இதை நான் தேர்ந்தெடுத்திருக்கேன். ஸோ இது வந்து ஒரு வாய்ப்புகள் தான். நீங்கள் வந்து கண்டிப்பாக அது மேலே போகணுன்ற மாதிரிலாம் யாரும் முடிவு பண்ணிட வேண்டாம். ஸோ சந்தர்ப்பங்கள் எதுலேயுமே நமக்கு இல்லை. மார்க்கெட்டில் இப்போ எல்லாமே டவுனில் தான் வந்துகிட்டு இருக்குது. நம்ம ஏற்கனவே வாங்கினதே கூட இறங்கியிருக்கலாம். அதில் கீழே சப்போர்ட் லெவல்ஸ் ஏதாவது இருந்துச்சுன்னா அந்த சப்போர்ட் லெவல்ஸில் வந்து திரும்பும்போது நம்ம அதை ஆவரேஜ் பண்ணிக்கிறதுக்கு பார்க்கலாம். இல்லை சில ஸ்டாக்குகள் இல்லை இது ஒஸ்ட்டுன்னா நம்ம எக்ஸிட் பண்ணிக்கிறத தவிர வேறு வழி கிடையாது. இந்த மாதிரியான ஒரு சின்ன வாய்ப்புகள் கிடைச்சா மட்டும் நம்ம முயற்சி பண்ணலாம். இல்லைன்னா ஒதுங்கியிருந்து வேடிக்கை பார்க்குறது சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது தான். பார்ப்போம் இந்த வரக்கூடிய அடுத்த மூன்று நாட்களும் எப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்தை பங்குச்சந்தை நமக்கு தருது அப்படிங்கிறத. அதை வரக்கூடிய சனிக்கிழமை பங்குச்சந்தை நிலவரத்தோடு சேர்த்து பார்ப்போம். அதுவரையில் நன்றி, வணக்கம்.